வணக்கம் மக்களே, Nida farm India channel. இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, தொடர்ந்து நம்ம வந்து செடி கட் பண்ணோம். கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன மாதிரி உரம் வந்து நம்ம வந்து மேம்படுத்துகிறோம், என்ன மாதிரி உரங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும், பூச்சி மருந்து, புழு மருந்து, துளிர் வர்றதுக்கு, அரும்பு கட்டுறதுக்கு, வெட்டி விட்டதுக்கப்புறமா என்ன மாதிரி நம்ம மருந்து வந்து கொடுக்க போகிறோம், ஜிங்க் சல்ஃபேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு, இது எல்லாமே வந்து ஓவர் பீட்டன் பண்ணிவிட்டு எமன் மிக்சர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படுது, அதில் என்னென்ன கண்டென்ட், கெமிக்கல் காம்போசிஷன் இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம். Suppose anybody can see first time Nida farm India channel, so please நீங்கள் வந்து from November to until today இந்த வீடியோலாம் நீங்கள் வந்து கண்டினியூஸ்லி வாட்ச் பண்ணுங்கள். So definitely you will be having the one good clarity for that. So உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக ஒரு வந்து மெசேஜ் புரியும். ஸோ உங்களுக்கு ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இது. சரி, அதுக்கு அடுத்தது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சேனல் பார்க்குறீங்களோ, I am very happy, I am very proud. So கூடவே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா definitely I am very much proud and very much happy for everyone. Thanks for support. நம்ம வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம், don't wasting the time. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து what is the குருணை and what is the micronutrient, இது ரெண்டு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குருணையில் ப்ளஸ் மைக்ரோநியூட்ரன்ட்டு இது ரெண்டு வகை, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இலைவழி தாவரம், அதாவது குருணையை தவிர்த்து சொல்கிறேன். மைக்ரோநியூட்ரன்ட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மைக்ரோநியூட்ரன்ட் எடுத்துப்போம் ஒன்று, ரெண்டாவது வந்து குருணை எடுத்துப்போம். நம்ம ஒன்றில் வந்து மைக்ரோநியூட்ரன்ட்டு இரண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வந்து இலைவழி தாவரமாக கொடுக்கறது, இன்னொன்று வந்து வேர் வழியாக கொடுக்கறது. இது ரெண்டுத்துக்குமே வந்து என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு அந்த பலத்த சந்தேகம்லாம் கிளியர் ஆகிடும். நம்ம ஒரு செடி நம்ம வந்து அறுத்து விட்டதுக்கு அப்புறமா அந்த செடியில் இலை இல்லை அப்படின்னா நீங்கள் மேலே வந்து தெளிப்போ இல்லை நீங்கள் வந்து துளிருக்கு மருந்தோ இல்லை எம்என் மிக்சரோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஜீரோ பெனிஃபிட். காரணம், எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி அதனுடைய முழு மூச்சு ஆதாரம் அதனுடைய வேறு தான். அந்த வேர் அந்த சத்தெல்லாம் உறிஞ்சி அந்த சத்து தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம தண்டுகளுக்கும் கிளைகளுக்கும் அதுக்கு இலைகளுக்கும் அரும்புகளுக்கும் பூக்களுக்குமா நம்ம போகுது. இப்போ நம்ம செடியில் இலையே இல்லாத சமயங்களில் நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணுறது பண்ணக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மைக்ரோ நியூட்ரன்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 kilo bag, 10 kilo bag, 20 kilo bag, 25 kilo bag இந்த மாதிரி கிடைக்குது. நான் வந்து ரெண்டு பிராண்டு வந்து நான் போட்டிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் மேக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டைகர் பிராண்டு. இதில் க்ரீன் மேக் வந்து பார்த்தீங்கன்னா குருணை பக்கெட்டில் இருக்கும். டைகர் பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ பேக், அரிசி பேக் மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பரவலாக இந்த ரெண்டு பிராண்ட் வந்தும் எக்ஸலண்ட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பரவலான ஒரு கருத்து. இப்போ நம்ம எம்என் மிக்சர் வந்து இந்த 10 கிலோ பேக்கை நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ஏதாவது ஒரு வடிவத்தில், உதாரணம் பார்த்தீங்கன்னா ஃபேக்டாம்பாஸு, அப்படி இல்லையா ஆல் 16, இல்லையா 28 28, இது எல்லாமே என்பிகே வடிவம் தான். 28 28 வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் 22%, பாஸ்பரஸ் 28, ஆல் 16 16 16 16, nitrogen phosphorus potash. ஏன்னா இந்த மூணு உரத்தோட இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் உரத்தையும் சேர்த்து கலந்து நீங்கள் போடுங்க தரையில். ஒரு நீங்கள் தரையில் போட்டதுக்கப்புறமா நம்ம மேலேயும் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து every time we have to spray for the plants. காரணம், இலை வழி வந்து எப்பவுமே பாருங்கள், இலையை தான் அப்சர்வ் பண்ணும். இலை வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியண்ட்டை வந்து அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுன்னா it will grow very quickly. ஏன்னு கேட்டால் அந்த இலை அந்த மருந்தை வந்து அப்சர்வ் பண்ணி அதை தன்னைத்தானே வந்து எக்ஸலண்ட்டாக வந்து அதை க்ரோ பண்ணுது. அந்த இலை வளர வளர அந்த பிளான்ட்ஸு, அந்த ரூட்ஸு, அந்த stems, everything will be grow. புரிஞ்சுக்கணும். மேலே நம்ம பண்ணுற ஸ்ப்ரே வந்து இலை வழியாக தண்டுக்கு போய் தண்டு வழியாக ரூட்டுக்கு போகும். நம்ம கீழே போகிறது வந்து பார்த்திங்கன்னா the soil will be enrichment. இந்த soil will be enrichment. Then after that soil and root will take all the nutrition, it will be enhancement. ஓகேங்களா? இது ரூட் வந்து ரூட் வழியாக உறிஞ்சி இது வந்து என்ஹான்ஸ் பண்ணி, அதாவது பூஸ்ட் பண்ணி இது தண்டு வழியாக இலை வழியாக நமக்கு அரும்பு வரையும் கொண்டு போகுது. Two things very important. Monthly வந்து நம்ம மைக்ரோநியூட்ரியன் வந்து கொடுத்தே ஆகணும். எவ்ரி டைம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எம்என் மிக்சர் நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சரில் வந்து there are 17 நமக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து இதில் இருக்குது, எலிமெண்ட்ஸ் இருக்குது. 17 எலிமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இதில் இருக்குது. நியூட்ரிஷன் எலிமெண்ட்ஸு என்னென்ன இருக்குது? Nitrogen, phosphorus, potash, magnesium, sulphur, calcium and boron and chlorine, அப்புறம் மெங்கனீஸ், அதுக்கப்புறம் ஹைட்ரஜன், கார்பன், அதுக்கப்புறம் ஆக்சிஜன். அதுக்கப்புறம் எஃப்இ வந்துறது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. That call for ferrous sulphate. இது வந்து பார்த்தீங்கன்னா அயரன் இருக்குது அதில். அதுக்கப்புறம் நிக்கல், காப்பர், ஜிங்க்கு, அதுக்கப்புறம் மோலிபேட், அதுக்கு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. எதில்? எம்என் மிக்சரில். அடுத்து நீங்கள் குருணை பக்கம் நீங்கள் தாவுனீங்கன்னா அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, same content will be available, that was sulphur, magnesium, calcium, sodium, boron, iron, copper, manganese, copper, zinc and amino acid. Amino acid பற்றி உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். Amino acid wonderful and excellent composition of chemical. இதுதான் நம்முடைய துளிரை வந்து வெரி குயிக்லி வந்து வர வைக்கும். அதே மாதிரி இந்த என்பிகே காம்போசிஷனும் இந்த மெக்னீசியம் காம்போசிஷனும், the first we call for the primary nutrients வந்து என்பிகே, நைட்ரஜன், பொட்டாஸ், பாஸ்பேட், இது பாஸ்பரஸ். செகண்டரி வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா calcium, magnesium, sulphur. And third வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ தான் இதில் வரும். Boron, calcium, magnesium, hydrogen, copper, calcium, இது எல்லாமே வந்து ஃபெரா சல்ஃபேட்டு, நிக்கலு, காப்பரு, ஜிங்க்கு, மோலிபைடு இது எல்லாமே வரும். இது எல்லாமே பிளான்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை. We should avoid this all those things. Definitely we cannot achieve what we aim for the yield. அது வரைக்கும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. இது கண்டிப்பாக தேவை. இது மட்டும் தேவையா? இல்லை. இது கூட என்னென்ன வேணும் நமக்கு? நம்ம புழு பூச்சி மருந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இது கூட போரான் செப்பரேட் நம்ம கெமிக்கல் வேணும். போரான் செப்பரேட், ஏன்னா இதில் வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது is very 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 least percentage தான் போரான் இருக்கும். அதுக்கு அடுத்தது சல்ஃபர் நமக்கு செப்பரேட்டாக வேணும். ஏன்னா சல்ஃபர் இதில் வெரி வெரி லீஸ்ட் காம்போசிஷன் தான் இதில் மிக்ஸ் ஆகிருக்கும் இல்லையா? அதனால் எம்என் மிக்சரு, சல்ஃபரு, போரான் இது கம்பல்சரி நமக்கு வேணும். இது கூட வந்து நம்ம அமினோ ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டா ப்ளஸ் நம்ம கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கணும். இது 4 காம்போசிஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து எக்ஸலண்ட்டாக க்ரோ பண்ண வைக்கும், எக்ஸலண்ட்டாக நம்மளுக்கு இந்த லீஃப் வந்து மேலே கொண்டு வர வைக்கும். இது வந்து எக்ஸலண்ட்டாக நம்ம பிளான்ட்ஸை வந்து குயிக்காக வந்து ஃப்ளவர்ஸ்க்கு வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுக்கும். இது கூட நம்ம வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வந்து வெரி கான்சன்ட்ரேட் நம்ம பண்ணணும். இந்த சமயத்தில் வந்து 28-28-00 இந்த உரம் வந்து வெரி வெரி கைண்ட் ஹெல்ப்ஃபுல்லஸ். அதுக்கு ரெண்டாவது வந்து கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எம்என் மிக்சர் 10 கிலோ பேக் கிடைக்கும். இது உட் பி 1000 ருபீஸ் இருக்கும் கிட்டத்தட்ட. குருணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா 600 to 800 rupees இருக்கும். ஸோ இது உடனே வந்து குருணையில் வந்து ஸோ நான் வந்து இதில் ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். பேக்கு பின்னாடியோ இல்லை ஒரு பக்கெட்டுக்கு பின்னாடியோ அதில் கெமிக்கல் காம்போசிஷன் நான் சொன்னது அனைத்துமே இதில் இருக்கும். அந்த கெமிக்கல் காம்போசிஷன் சார்ட்டு கூட நான் உங்களுக்காக நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோவில் எண்டில். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா you will be find out. ஆனால் இது எல்லாமே அந்த பக்கெட்டில் இருக்கா, அந்த பேக்கில் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சம் காம்போசிஷன் எதுவுமே போடாமல் இதை குருணைன்னு சொல்லி நம்ம தலையில் கட்டிடுறாங்க. அதை வாங்காதீங்க. அது வந்து வெறும் மண்ணு மூட்டை மட்டும்தான் இருக்கும். நம்ம பிளான்ட்டுக்கு வந்து எந்த வகையிலும் உதவாது. அதை வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் வாங்கும்போது கேர்ஃபுல்லாக கேட்டு கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஒருவேளை இந்த பிராண்டு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் போய் கேளுங்க. நம்ம சார்ட் லாஸ்ட் பேஜில் வந்து நான் ஒரு சார்ட் போட்டிருக்கேன். இது எல்லா சப்ளிமெண்ட்ரி நியூட்ரிஷன் வேல்யூலாம் சேர்த்து போட்டிருக்கேன். இந்த வேல்யூவில் இருக்கிற நமக்கு குருணையோ அல்லது இந்த வேல்யூவில் இருக்கிற எம்என் மிக்சரோ இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பிக்சரை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Don't go for higher price. என்னோட பொறுத்த வரைக்கும் it will come for 25 kg குருணை வந்து ஒரு 800 ருபீஸ் தான் இருக்கும் பர் 25 கிலோ மூட்டை. அதேமாதிரி வந்து எம்என் மிக்சர் வந்து ஒரு 10 கேஜி வந்து 1000 ருபீஸ் தான் இருக்கும். யாராவது வந்து 2000 3000 சொன்னாங்கன்னாக்கா please don't go for the trap. ஏன்னா இது நிறையா பேர் வந்து ட்ராப்பிங் இருக்குது. சும்மா உதவாத மருந்தெல்லாம் நம்ம தலையில் கட்டி ஹை ப்ரைஸாக நம்ம செல் பண்ணுறாங்க. So please be aware always. ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. நம்ம பண்ணுற ஒரு ஒரு செலவும் வந்து ஒரு 5000 ரூபாய் நமக்கு ஒரு மாதத்தில் செலவு நம்ம கட்டுப்படுத்திட்டாலே நமக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 50 கிலோ பூ 40 கிலோ பூ பறித்து மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுறதுக்கு சமம் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. கடன்ன்ற எப்பவுமே செலவில் வந்து ரொம்ப அதீத கவனம் செலுத்துங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா it not only for the malli, so we always concern our விவசாயி. நம்ம சேனல் பார்க்குற அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் நான் வந்து ஒரு பொறுப்பாளன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாது முதல் நோக்கம். ரெண்டாவது வந்து அதீத செலவு பண்ணி எங்கேயும் போய் ஒரு ட்ராப்பில் போய் விழுந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம சொல்கிறோம் சில விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து அது நம்பிக்கையோடு போகும்போது உங்களை வந்து யாராக ஏமாற்றிடக்கூடாதுன்றதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த 17 எசென்ஷியல் பிளான்ட் நியூட்ரிஷன் வேல்யூ நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கே தெரியுது பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இது போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்னா எம்என் மிக்சர் போட்டிருக்கேன். இது வந்து குருணை. இது க்ரீன் மேக்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. பரவாயில்ல, இது வந்து பார்த்திங்கன்னா is good talk இருக்குது எல்லா இடத்துலையும். ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்என் மிக்சர் வந்து டைகர் பிராண்டு போட்டிருக்கேன். இது 10 கிலோ பேக் இருக்குது. இதுவும் பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய பேருக்கு நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணால் தான் டெஃபினெட்லி இந்த channel will be grow very quick and very fast. So everybody can happy and everybody can be getting the good benefit. Thank you so மச்ங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.